இந்த படம் பண்ணுவதற்கு எவ்வளோ டிஃபிகல்டீஸ் சார் இருந்தது? ஏன்னா ஒரு பக்கம் கிளைமேக்ஸ் சீக்வன்சஸ்லாம் பார்க்கும்போது, ட்ரோன் ஷாட்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சது?
நீங்கள் எப்பயுமே ஒரு அதுக்கான ஒரு ஹர்டில்ஸ் இருக்குல்ல, தடை வந்து அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
நீங்கள் வந்து ஒரு மற்ற ஒரு கலை படைப்புங்கிறது ஒரு தனிநபரை சார்ந்தா இருக்கும். ஒரு கவிதைன்னா நீங்கள் மட்டும் எழுதிடலாம், அது பேப்பர் தேவைப்படும்.
ம். ஆமா.
இல்லைங்கன்னா நீங்கள் பேடில் எழுதுறீங்க, அது உங்கள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு.
ஆமா.
அது புத்தகங்களாகும்போது ஒரு 4-5 பேர் தேவைப்படுது.
ஆமா.
அச்சுக்கோப்போ அவங்க இன்றைக்கி சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணி பண்ணுவாங்க.
பதிப்பகம். ம்.
ஒரு ஓவியம் வரைகிற போது உங்களுக்கான கேன்வாஸோ இல்லை உங்களுக்கான பேப்பரோ பெயிண்ட்டு இருந்தால் நீங்கள் தான் தொடர்பு, உங்கள் உணர்வுகளை பிரதிபலிப்பது.
ம்.
ஆனால் ஒரு படம்னு வருகிற போது நீங்கள் ரீக்ரியேட் பண்ணுறீங்க, அதாவது நடந்தது போல் சம்பவங்களை கொண்டு வரீங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய கஷ்டம் எதுன்னா கண்ணால் பார்ப்பதையும் காதால் கேட்பதையும் திருப்பி கொண்டு வருவது தான். அதுக்கான முயற்சியில் தான் உலகம் வந்து அப்போ தான் ஊமை படமாக இருந்தது.
கிரியேஷனா கொண்டு வர்றது.
இன்றைக்கி சவுண்டு எப்படி வந்துருச்சு, இன்றைக்கி ஸ்பாட் சவுண்டு எடுக்கிறாங்க, இவ்வளோ பெரிய நவீனமான மைக்குகள்லாம் வந்துருச்சு.
ம்.
அதே மாதிரி துல்லியமாக படப்பிடிப்பதற்கு அந்த வெளிச்சத்திலே பண்ணி நவீன கேமரா இருந்தாலும் அதை மீண்டும் நீங்கள் கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிரமம்.
ம்.